அந்த இரவு கிராமம் முழுக்க பயமானாலும் சேது மட்டும் தயாராயிருந்தான். அவன் வேட்டைஞர்களை சேர்த்து கம்பிகளால் வலையை அமைத்தான். காட்டின் எல்லையில் மிருகம் வந்து செல்லும் பாதையில் பெரிய பள்ளத்தில் மரக்குச்சிகள், நெருப்பு, கூர்மையான ஈட்டிகள் எல்லாம் வைத்தார்கள். அப்போது சேது சொன்னான், இரவு வந்தவுடனே யாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. மிருகம் நம்ம வலையில் விழும் என்றான். நிலா இரவு, அமைதியாக எல்லோரும் வீடுகளில். ஆனா காற்றின் சத்தம் கூட அச்சமா கேட்டது. திடீர்னு கர்ஜனை, மரங்கள் நடுங்கின, விலங்குகள் சத்தமிட்டு ஓடின. அந்த சத்தம் கேட்டு கிராமத்தார் உள்ளுக்குள் நடுங்கினார்கள். அப்போது வலையின் பக்கம் ஒரு பெரிய அடி சத்தம். சேதுவுடன் வீரர்கள் எல்லோரும் ஓடி வந்து பார்த்தார்கள். அந்த இடத்தில் வலை கிழிந்து போச்சு, கம்பிகள் நசுங்கி போச்சு, நெருப்பு அணைந்திருந்தது. அதோடு வலைக்கு பக்கத்தில் ஒரு வீரன் இரத்த குளத்தில் கிடந்தான். அவன் தொண்டை கிழிந்திருந்தது. அந்த நேரத்தில் சேது உணர்ந்தான், இது சாதாரண மிருகம் இல்லை, இதுக்கு அமானுஷ்ய சக்தி இருக்கு என்றான். உடனே வீரர்கள் பயந்து ஓடினார்கள். கிராமம் முழுக்க சத்தம். இது புலி இல்ல, பேய் மிருகம் என்றார்கள். அந்த இரவின் முடிவில் சேது தனியாக மண்ணை பார்த்து கொண்டு நின்றான். அவன் கையில் ஈட்டி, அவன் மனதில் கேள்வி, இதை எப்படி பிடிக்க என்று. ஆனா மரங்களின் நடுவில் இரண்டு சிவப்பு கண்கள் அவனை பார்த்து கொண்டிருந்தன.